பண்டித ஜவஹர்லால் நேருவின் நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று. சுதந்திர போராட்டம் தொடங்கி சுதந்திர இந்தியாவின் வளர்ச்சி வரை இவரின் பங்களிப்புகள் ஏராளம். அவரது பிறந்த நாளான இன்று அவரை பற்றிய சில நினைவுகளை இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம்.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் நாள் அலகாபாத்தில் உள்ள ஆனந்த பவனத்தில் பிறந்தவர் ஜவஹர்லால் நேரு. இல்லை என்ற சொல் இல்லா செல்வ குடும்பத்தில் பிறந்த நேரு இங்கிலாந்து சென்று உயர்கல்வி கற்றாலும் இந்திய சுதந்திர போராட்டக் களத்தில் நின்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு தன் தந்தை மோதிலால் நேருவுடன் சென்று மகாத்மா காந்தியை சந்தித்தார். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சிறைக்குச் சென்றார். சுதந்திர போராட்டத்தில் சிறையில் இருந்த ஒன்பதாண்டு காலத்தில் தன் மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதங்கள் வழக்கமான நலம் விசாரிப்புகள் அல்ல. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற பெயரில் பெரும் நூல் தொகுப்பாக வெளிவந்துள்ள அந்த கட்டுரைகள் இந்திய வரலாறு குறித்த அறிவு செறிந்த கருத்துகளின் தொகுப்பு. நேரு சுதந்திர இந்தியாவின் பிரதமராக பதவியேற்ற நேரத்தில் இந்திய பாகிஸ்தான் பிரிவினையால் வன்முறைகள் தலைவிரித்து ஆடின. மௌலானா அபுல் கலாம் ஆசாதுடன் இணைந்து இந்திய பகுதிக்குள் வாழும் இஸ்லாமியர்களை சந்தித்த நேரு அவர்களுக்கு இங்கேயே வாழும் நம்பிக்கையை விதைத்தார். ஜமீன் ஒழிப்பிற்கான சட்ட நெறிமுறைகளை உருவாக்க முனைந்து நின்று வென்றார். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு தொடர அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்திற்கு துணை நின்றவர். பொருளாதார சீர்திருத்தத்தின் முதற்படியாக திட்டக்குழுவை உருவாக்கி மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை அறிமுகம் செய்தவர் நேரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் வழியாக விவசாய உற்பத்தி அதிகரிப்பு, அரசு தொழில் முதலீடுகள், வருமான வரி ஆகியவற்றுக்கு வழிவகை செய்த நேரு வேளாண்மையின் உயிராதாரமான அணைகள்தான் இந்தியாவின் கோவில்கள் என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மூலம் கனரக தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டார். இதில் விவசாயம் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டதால் வேலையில்லா திண்டாட்டமும் வறுமையும் எளிய மக்களை ஆட்டி படைத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வேலைவாய்ப்பு, உலக வர்த்தகம் குறித்தும் அக்கறை செலுத்தப்பட்டது. ஆயினும் சீனாவுடனான போர் இந்த காலகட்டத்தின் முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்தது.
நேரு பிரதமராக பொறுப்பேற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் அவர் மறைந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டுக்குள் இந்தியாவின் விவசாய உற்பத்தி எண்பது சதவிகிதம் அதிகரித்தது. தொழிற்சாலை உற்பத்தி இருநூற்று ஐம்பது சதவிகிதம் அதிகமானது. வல்லரசுகளான அமெரிக்கா, ரஷ்யாவுடன் கூட்டு சேரா கொள்கையை உருவாக்கி ஆசியாவின் ஜோதி என்று போற்றப்பட்டவர் நேரு. குழந்தைகள்தான் எதிர்கால இந்தியா என்பதை உணர்ந்து அவர்கள் மீது அன்பு பாராட்டியதோடு அனைவருக்கும் இலவச கல்வி திட்டத்தை செயல்படுத்தியதால் அரும்பு மனங்கள் அவரை நேரு மாமா என்று நெகிழ்ந்து போற்றின.